From our archives, the Billy Graham Classics.
கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது தொடர்ந்து வளரக்கூடியது என்று வேதாகமம் போதிக்கிறது. நீங்கள் மறுபடியும் பிறந்தபொழுது தேவனுடைய குடும்பத்தில் பிறந்தீர்கள். தேவனுடைய குறிக்கோள் நீங்கள் பூரண வளர்ச்சிக்குள்ளாகி கிறிஸ்துவில் முதிர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதே. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நாம் வளர வேண்டும் என்று வேதாகமம் கூறுகிறது. ஒருவர் சரியாக வளர வேண்டுமானால் நல்ல ஆவிக்குரிய ஆரோக்கியமான சில விதிகளை கைக்கொள்ள வேண்டும். முதலாவது, நீங்கள் உங்களது வேதாகமத்தை தினமும் வாசிக்க வேண்டும். அது உங்களுக்கான மாபெரும் சிலாக்கியமான ஒன்றாகும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உணவு அவசியம். எந்த விதமான உணவென்றால் அது ஆவிக்குரிய உணவு. நீங்கள் இந்த ஆவிக்குரிய உணவை எங்கே பெற முடியும்? வேதாகமத்தில் தேவனுடைய வார்த்தையில் அதை பெறலாம். வேதாகமம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்றது. அவரே உங்கள் பசியுள்ள ஆத்துமாவுக்கு ஜீவ அப்பமாகவும் உங்கள் தாகமுள்ள இருதயத்துக்கு ஜீவ தண்ணீராகவும் இருக்கிறார். நீங்கள் வளரும்படியாக புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு மூன்று கூறுகிறது. அதை வாசியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், தியானியுங்கள், மனனம் செய்யுங்கள். இங்கே நமக்கு தேவன் தாமே மனுகுலத்திற்காக எழுதிய ஒரு புஸ்தகம் உள்ளது. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நுனிப்புல் மேய்வது போல படித்து உங்களது மனதில் திருப்தி கொள்ளாதிருங்கள். தேவனது வார்த்தையை உங்கள் இருதயத்தில் மறைத்து வையுங்கள். நன்கு செரிமானம் ஆன சிறு பகுதி மேலோட்டமாக படித்த பெரும் பகுதியை விட உங்களது ஆத்துமாவிற்கு மிகுந்த ஆவிக்குரிய மதிப்பை தரும். உங்களால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் சோர்ந்து விடாதீர்கள். சில சாக்குப்போக்குகள் இப்படியாக கூறலாம்: அது புரிந்து கொள்வதற்கு மிக கடினமாக உள்ளது. எந்த புத்தகமும் அதை வாசியாமல் இருக்கும் பொழுது புரிந்து கொள்வதற்கு கடினமானதே. வேதத்தின் எளிமையான பகுதிகளை முதலில் படியுங்கள். நீங்கள் ஒரு குழந்தைக்கு முதல் நாளிலேயே இறைச்சி கொடுத்து போஷிப்பதில்லை, அவனுக்கு பாலையே கொடுப்பீர்கள். யோவான் சுவிசேஷத்திலிருந்து நீங்கள் படிக்கத் துவங்கலாம் என நான் ஆலோசனையாக கூறுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக அதன் பகுதிகளை வெளிச்சப்படுத்தி அதை புரியும்படி செய்வார். கடினமான வித்தியாசமான வார்த்தைகளுக்கு வெளிச்சத்தையும் அர்த்தத்தையும் தருவார். நீங்கள் வாசித்த எல்லாவற்றையும் நினைவு கூர முடியாதிருந்தாலும் அல்லது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளாதிருந்தாலும் தொடர்ந்து வாசிப்பதே உங்கள் மனதிலும் இருதயத்திலும் சுத்திகரிப்பின் விளைவை தரும்.
இந்த தினசரி பயிற்சியின் நேரத்தை வேறு எதுவும் எடுக்க அனுமதிக்காதிருங்கள். மனனம் செய்த வசனங்கள் நீங்கள் வேதாகமத்தை உங்களோடு வைத்திராத நேரங்களில், தூக்கமில்லாத இரவுகளில், காரை ஓட்டும் பொழுது, முக்கியமான முடிவை உடனடியாக எடுக்கவிருக்கும் போது மனதில் வரும். நமக்கு தேவையான வழிநடத்துதல், சீர் செய்தல், உற்சாகப்படுத்துதல் அதில் உள்ளது. முடிந்த வரையிலும் மனப்பாடம் செய்யுங்கள். இரண்டாவது ஜெபம். ஜெபிப்பதின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களது ஜெபங்கள் முதலில் தடுமாறலாம். அவைகள் தெளிவில்லாமலும் சீரில்லாமலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் வசிக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவவும் கற்றுக் கொடுக்கவும் செய்வார். நீங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதில் அளிக்கப்படும். சில வேளைகளில் பதில் ஆம் என்றோ, சில வேளைகளில் இல்லை என்றோ, சில வேளைகளில் அது காத்திரு என்பதாகவோ இருக்கலாம். எப்படி இருந்தாலும் பதில் நிச்சயம். ஜெபம் என்பது தகவல் பரிமாற்றமாகும். ஒரு குழந்தையின் முதல் உறவுமுறை தனது பெற்றோர்களிடம் உள்ளது. அவன் எதையும் கேட்பதில்லை. தனது பெற்றோர்கள் சிரிக்கும் பொழுது பதிலுக்கு சிரிக்கிறான். அவர்கள் அவனிடம் பேசும் பொழுது லேசாக சத்தம் எழுப்புகிறான். அவனது முதல் செயல் குடும்பம் முழுவதிலும் என்ன ஒரு சிலிர்ப்பை கொண்டு வருகிறது. அதேபோல தேவனிடம் முதல் தடவையாக தொடர்பு கொள்ளும் பொழுது அவருக்கு என்ன சந்தோஷம் உண்டாகும் என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகின்றதா? உங்களது விண்ணப்பங்கள் எப்பொழுதும் உமது சித்தம் நடக்கட்டும் என்ற நிபந்தனையோடு இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கில் கூறுகிறது. அவருக்குள் நாமே மகிழ்ச்சியாயிருப்பது நமது விருப்பங்களை வழிநடத்துகின்றது. ஆகவே தேவன் நமது விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்க முடியும். நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் ஜெபிக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பாத்திரங்களை கழுவும் பொழுது, வாய்க்கால்களை தோண்டும் பொழுது, அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது, கடையில், உடற்பயிற்சி மைதானத்தில், சிறையிலும் கூட நீங்கள் ஜெபிக்க முடியும். ஜெபத்திற்கென்று ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையை கொண்டிருக்க முயற்சி செய்யுங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். தேவனோடு தனிமையில் இருக்கும் குறிப்பிட்ட வேளைகள் இருக்க வேண்டும். அதிகமான வேலையுள்ள தாயார் அல்லது மிக பரபரப்பான சூழ்நிலைகளில் வேலை செய்பவர்களுக்கு இது முடியாததாக இருக்கலாம். ஆனால் இங்கேதான் இடைவிடாமல் ஜெபிப்பது வருகின்றது. நாம் வேலை செய்யும் பொழுது ஜெபிக்கின்றோம். நாம் ஏற்கனவே கூறியுள்ளபடி எல்லா இடங்களிலும் எல்லா வேலைகளிலும் ஜெபிக்கின்றோம். பிசாசு அந்த வழியின் ஒவ்வொரு படியிலும் போராடுவான். அவன் குழந்தை அழும்படி செய்வான், டெலிபோன் மணி ஒலிக்கும்படி, யாரோ ஒருவர் வீட்டு கதவை தட்டும்படி செய்வான். அங்கே அநேக இடையூறுகள் இருக்கும். ஆனால் ஜெபத்தை விட்டுவிடாதிருங்கள். வெகு விரைவிலேயே அந்த ஜெப வேளைகள் உங்கள் வாழ்வின் மாபெரும் மகிழ்ச்சியானவைகளாக மாறும். தொடர்ச்சியான தினசரி ஒழுங்குபடுத்தப்பட்ட ஜெபம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை வறண்டதாக, சோர்வானதாக, கனியற்றதாக இருக்கும்.
தொடர்ச்சியான ஜெபமில்லாமல் நீங்கள் தேவன் உங்களுக்கு தர விரும்பும் உள்ளான சமாதானத்தை அறிந்து கொள்ள முடியாது. மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியானவரை தொடர்ச்சியாக சார்ந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலம் உங்களுக்குள் வாழ்கின்றார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களது சரீரம் திரித்துவத்தில் மூன்றாவது நபர் உலாவும் இடமாக உள்ளது. ஒரு வேலையாளை கூறுவது போல அவரை உங்களுக்கு உதவும்படி கேட்காதிருங்கள். அவரை உள்ளே அழைத்து எல்லாவற்றையும் செய்யும்படி கூறுங்கள். அவர் உங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி கேளுங்கள். நீங்கள் எப்படியாய் பலவீனமாய், உதவியற்றவராய், நிலைத்திராதவராய், சார்ந்திராதவராக உள்ளீர்கள் என்பதை அவரிடம் கூறுங்கள். நீங்கள் ஒதுங்கி நின்று அவரை உங்களது வாழ்வின் தெரிவுகளையும் முடிவுகளையும் செயல்படுத்தும்படி விட்டுவிடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக ஜெபிப்பார் என்பதை அறிகிறோம். அது நம்மில் பலவீனருக்கு என்ன ஒரு இளைப்பாறுதலை அருளுகிறது. கிறிஸ்துவ வாழ்வை உங்களால் பிடித்து கொண்டிருக்க முடியாது, ஆனால் அவரால் உங்களை தாங்க முடியும். நீங்கள் தடுமாறிக்கொண்டோ போராடிக்கொண்டோ கடினமாய் முயற்சி செய்து கொண்டோ இருந்தால் அவரால் உங்களை தாங்குவது கடினமாகும். ஓய்வாயிருந்து கர்த்தருக்குள் இளைப்பாருங்கள். உள்ளான டென்ஷன்களும் பரபரப்புகளும் உங்களை விட்டு நீங்கி போகட்டும். அவரை முற்றிலும் சார்ந்திருங்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பது பற்றி கவலையோடு தடுமாறி கொண்டிருக்காதீர்கள். அவரே அதை உங்களுக்காக செய்யட்டும். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். அவர் நாளைய தினத்திற்கும் தேவனாயிருந்து முடிவை ஆரம்பத்திலிருந்தே காண்கிறார். வாழ்வின் அத்தியாவசியமான தேவைகளை குறித்து கவலைப்படாதிருங்கள். அவர் அதை நமக்கு தரவும் ஏற்பாடு செய்யவும் உள்ளார். ஒரு உண்மையுள்ள வெற்றி சிறக்கும் கிறிஸ்தவன் தனது கவலைகள், உள்ளான போராட்டங்கள், டென்ஷன்கள் நடுவிலும் தேவன் எல்லாவற்றையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளார் எனவும் முடிவில் வெற்றி உண்டு எனவும் நம்பிக்கையோடு இருக்கிறான். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து இருப்பதில் நீங்கள் பலவித சரீர மன உபாதைகளுக்கும் அநேக கவலைகளுக்கும் உள் போராட்டங்களுக்கும் டென்ஷனும் மறைந்து போவதை கண்டுகொள்வீர்கள். நான்காவது, சபையில் தொடர்ச்சியாக கலந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவம் என்பது ஐக்கியத்தின் மதமாகும். கிறிஸ்துவை பின்பற்றுவது என்பது அன்பு, நீதி மற்றும் சேவையை குறிப்பதாகும். சபை கூடி வருவதை நாமும் விட்டுவிடாமல் என்று எபிரேயர் பத்து இருபத்தைந்தில் கூறுகிறது. கிறிஸ்தவர்களுக்கு ஐக்கியம் அவசியம். உடன் விசுவாசிகளோடு ஐக்கியம் தேவையாய் உள்ளது. அது நாம் ஆராதிக்கும்படி கூடுகின்ற ஒரு இடமாக அவரது வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்ளவும் சக கிறிஸ்தவர்களோடு ஐக்கியம் கொண்டிருக்கவும் உதவுகிறது.
வேதாகமம் சபையை ஒரு பரிசுத்த தேசம், தேவனது சொந்த ஜனம், தேவனது வீட்டார், கர்த்தருடைய பரிசுத்த ஆலயம், தேவன் ஆவியானவராக உலாவும் இடம், கிறிஸ்துவின் சரீரம் என குறிப்பிடுகிறது. நீங்கள் கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுகிறவராக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்ற தகுதியில்லாதவோர் கூறும் காரணமற்ற சாக்குப்போக்குகளான இன்று காலநிலை மிக வெப்பம் அல்லது குளிரானது, மழை அல்லது பனி என்பவற்றை வெறுப்பீர்கள். அநேக மக்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் தங்கள் வீடுகளில் தங்கியிருந்து தங்களது சொந்த மனதுகளிலேயே தேவனை ஆராதிக்க முடியும் என்று கூறுவார்கள். இதை செய்கின்ற மனிதன் தேவனுக்குரிய முழுமையான ஆராதனையை அவருக்கு கொடுக்க தவறுகிறான். மற்றொரு வகையில் அநேகர் வீடுகளில் இருந்து வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் பிரசங்கத்தை கேட்பதின் மூலம் சபையில் கலந்து கொள்வதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அது போதுமானதல்ல. நீங்கள் சபைக்கு போவது பிரசங்கத்தை கேட்பதற்கு மாத்திரமல்ல. நீங்கள் சபைக்கு போவது தேவனை ஆராதிக்கவும் மற்ற கிறிஸ்தவர்களுடைய ஐக்கியத்தோடு தேவனுக்கு சேவை செய்யவுமே ஆகும். நீங்கள் சபைக்கு உண்மையில்லாத வகையில் வெற்றியும் மகிழ்ச்சியுமான கிறிஸ்தவனாய் இருக்க முடியாது. நீங்கள் சபையில் உங்களுக்குரிய சேவையின் இடத்தை கண்டுகொள்வீர்கள். நாம் சேவிக்கும்படியாக இரட்சிக்கப்பட்டுள்ளோம். மகிழ்ச்சியான கிறிஸ்தவன் என்பவன் சேவை செய்யும் கிறிஸ்தவனே ஆகும். ஐந்தாவதாக, ஒரு சாட்சி பகரும் கிறிஸ்தவராக இருங்கள். நாம் வாழ்கின்ற விதத்தை குறித்து கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாய் உள்ளோம். ஆனால் அவரது வார்த்தையே நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்களிக்கின்றது. நாம் கிறிஸ்துவுக்கென்று சாட்சிகளை கொண்டிருக்க வேண்டும். நாம் இரு வழிகளில் சாட்சி பகருகின்றோம். நமது வாழ்விலும் வார்த்தையிலும் எங்கெல்லாம் கூடுமோ அங்கெல்லாம் இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். நீங்களும் நானும் மாற்றப்பட்ட பின்பு தேவனுடைய நோக்கம் நாம் அவரது இரட்சிக்கும் கிருபைக்கும் வல்லமைக்கும் சாட்சியாயிருப்பதே. கிறிஸ்து கூறியுள்ளார், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் நூற்றாண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்தவர்களை வார்த்தையை மாத்திரம் உபதேசிக்கும்படி கூறினார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் விதையை விதைக்கின்றோம் என்பதை நினைவில் கொள்வோம். சில விதைகள் கடினமான பாதைகளிலும் சில முள்ளுள்ள பாதைகளிலும் விழலாம். ஆனால் நமது வேலை தொடர்ந்து விதைப்பதாகும். நாம் சில நிலம் வாய்ப்பில்லாதது போல தோன்றினாலும் நாம் விதைப்பதை நிறுத்தக்கூடாது. நாம் வெளிச்சத்தை பிடித்து கொண்டுள்ளோம். நாம் அதை பிரகாசிக்கும்படி செய்ய வேண்டும். அது இருளான உலகத்தில் ஒரு மெழுகுத்திரி வெளிச்சத்தை போலிருந்தாலும் நமது கடமை அதை ஒளி வீசும்படி அனுமதிப்பதாகும். நாம் பசியுள்ள உலகத்திற்கென்று ஆகாரம் வைத்திருக்கிறோம். மக்கள் மற்ற காரியங்களில் போஷிக்கப்படுவதில் பரபரப்பாக இருந்து ஜீவ அப்பத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதைப் போல தோன்றினாலும் நாம் அதை மனிதருடைய ஆத்துமாக்களுக்கென்று கொடுக்கவும் உபசரிக்கவும் வேண்டும். தாகத்தினால் வறண்டுள்ள மக்களுக்கென நீரை கொண்டுள்ளோம். நாம் தொடர்ந்து நின்று கூக்குரலிட வேண்டும். தாகமாயிருக்கிறவர்களே, தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். சில வேளைகளில் அவர்களால் வர முடியாது. நாம் அதை அவர்களுக்கு சுமந்து செல்ல வேண்டும். நாம் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. வார்த்தையை தொடர்ந்து உபயோகப்படுத்துவோம். இயேசு கூறினார், நமது விதைகளில் பெருமளவு நல்ல நிலத்தை அடைந்து வளர்ந்து கனி கொடுக்கும். நாம் உண்மையுள்ள சாட்சிகளாய் இருக்க வேண்டும். மனிதன் அறிந்துள்ள மிக பரவசமூட்டும் அனுபவம் மற்றொருவரை இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்துவதாகும். மற்றவர்களை கிறிஸ்துவின் இரட்சிப்பின் வாழ்விற்காக ஆதாயமாக்குவது எனது சிலாக்கியமாக இருந்துள்ளது. ஒருவர் பிரசங்கத்தை கேட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரது கிருபையினால் மறுரூபமாக்கப்படுவதை கேள்விப்படுவதினால் வரும் பரவசத்தில் இன்னும் நான் ஓய்வடையவில்லை. இது முழு உலகத்திலும் உள்ள அனைத்து பணத்தையும் விட மதிப்பானது. மற்றவர்களை கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்துவதில் வரும் பரவசத்திற்கு எந்த ஒரு அனுபவத்தையும், எந்த ஒரு மகிழ்ச்சியையும், எந்த ஒரு அதிதீவிர செயலையும் ஒப்பிட முடியாது. வேதாகமம் கூறுகிறது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு ஒருவனை தாகமுள்ளவனாக்குகிறது. உங்களது வாழ்க்கை மற்றவர்களை ஜீவ தண்ணீர் மேல் தாகம் கொள்ள செய்கின்றதா? ஆறாவதாக அன்பு. அன்பினால் ஆளப்படுங்கள். இயேசு தம்மை பின்பற்றியவர்களிடம் கூறியுள்ளார், நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருந்தால் அதன் மூலம் மனிதர் அனைவரும் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். வேதாகமத்தில் மற்றொரு இடத்தில் இதே காரியம் இப்படியாய் குறிப்பிட்டுள்ளதை காணலாம். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. தேவன் தமது பிள்ளைகளுக்கு அளிக்கும் அனைத்து வெகுமதிகளிலும் அன்புதான் மிக பெரியது. பரிசுத்த ஆவியானவரின் கனிகளில் முதலாவதானது அன்பாகும். வேதாகமம் நாம் தேவன் ஒரே பேறான குமாரனை சிலுவையில் மரிக்க அனுப்பி நம்மில் அன்பு கூர்ந்தது போல கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் ஒருவரையொருவர் அன்பு கூற வேண்டும். வேதாகமம் கூறுவது, நாம் கிறிஸ்துவண்டை வரும்பொழுது அவர் நமக்கு இயற்கைக்கப்பாற்பட்ட அன்பை தருகின்றார். அத்துடன் அவரது அன்பு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமது இருதயங்களில் பொழியப்பட்டுள்ளது.
நாம் கிறிஸ்தவர்கள் என்ற உண்மையை பெரிய அளவில் வெளிப்படுத்துவது நாம் ஒருவரையொருவர் நேசிப்பதினால் ஆகும். ஏழாவதாக, கீழ்ப்படிதலுள்ள கிறிஸ்தவனாக இருங்கள். கிறிஸ்துவே உங்களது வாழ்வின் அனைத்து தெரிந்து கொள்ளுதலிலும் முதல் இடத்தை கொண்டிருக்கட்டும். அவரை உங்கள் ஆண்டவராகவும் எஜமானராகவும் ஆக்குங்கள். எட்டாவதாக, சோதனையை சந்திப்பது எப்படி என கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஏற்கனவே கண்டபடி சோதனை என்பது இயற்கையானதே. சோதனை என்பது பாவமல்ல, அதற்கு விட்டு கொடுப்பதே பாவமாகும். தேவன் நமக்கு சோதனையை கொண்டு வருவதில்லை. அவர் அதை நம்மை பரிசோதிக்கும்படி அனுமதிக்கிறார். அது பிசாசின் கிரியையாய் இருக்கிறது. அதை அப்படியே புரிந்து கொள்ள வேண்டும். சோதனையை சந்திக்க ஒரு வழி சோதனைக்காரனிடம் வேத வசனத்தை குறிப்பிடுவதாகும். அவன் எப்பொழுதுமே ஓடிப்போவான். தேவனது வார்த்தைக்கு முன் அவனால் நிற்க முடியாது. இயேசு வனாந்தரத்தில் சோதிக்கப்பட்ட பொழுது அவர் கொண்டிருந்த ஒரு சொத்து தேவனுடைய வார்த்தையாகும். அவர் மூன்று தடவையும் எழுதப்பட்டுள்ளதே என கூறினார். பிசாசிடம் சொல்லுங்கள், கர்த்தர் சொல்கின்றார். அத்துடன் அவன் ஓடிப்போவான். அதே நேரத்தில் கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலம் உங்களுக்காக யுத்தம் செய்ய விட்டு கொடுங்கள். பிசாசு கதவை தட்டும் சத்தம் கேட்கும் பொழுது நான் இயேசுவை கதவண்டைக்கு அனுப்புகின்றேன் என்று கூறிய சிறு பெண்ணை போல இருங்கள். ஒவ்வொருவருக்கும் சோதனைகள் உள்ளது. ஆனால் சிலர் அதனோடு நேரம் செலவழிக்கின்றனர். ஒரு எலியை துடைப்பத்தால் விரட்டி பாருங்கள். அது துடைப்பத்தின் மீது கண்ணோக்கமாக இல்லை என்பதை அறிந்து கொள்வீர்கள். அது ஒரு துவாரத்தையே தேடும். உங்களது கண்களை சோதனையின் மீதிலிருந்து எடுத்து கிறிஸ்துவின் மீது வையுங்கள். தேவன் மற்றதை காட்டிலும் நாம் கீழ்ப்படிதலை கொண்டிருக்க விரும்புவார். நீங்கள் கீழ்ப்படிதலோடு இருக்க வேண்டுமானால் அவரது கட்டளைகளை அறிந்திருக்க வேண்டும். வேதாகமத்தை வாசிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் இது மற்றொரு காரணமாக உள்ளது. வேதாகமம் உங்களது வழிகாட்டும் கருவியாக, விதிகளை கூறும் புத்தகமாக உள்ளது. தேவன் உங்களுக்கு என்ன சொல்வாரோ அதற்கு கீழ்ப்படியுங்கள். ஒன்பதாவது, முழுமையான கிறிஸ்தவனாக இருங்கள். சில கிறிஸ்தவர்கள் மிக பரலோக சிந்தனை உள்ளவர்களாகி பூமிக்குரிய நல்லதை கொண்டிருக்காமல் உள்ளனர். நிச்சயமாகவே வேதாகமம் நம்மை பாவத்திலிருந்து பிரித்துள்ளது. ஆனால் வேதாகமம் ஒரு இடத்திலும் நாம் குறிப்பிட்ட மனப்பான்மை அல்லது யதார்த்தமற்ற தன்மையை கொண்டிருக்க வேண்டும் என்று கூறவில்லை. நாம் பிரகாசமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மதிப்புள்ளவர்களாய், அக்கறை உள்ளவர்களாய், சரீர சுத்தம் உள்ளவர்களாய், மன சுத்தம் உள்ளவர்களாய், கிருபை உள்ளவர்களாய், அமைதியினால் நடத்தப்பட கூடியவர்களாக இருக்க வேண்டும். பத்தாவதாக, உங்களது சூழ்நிலைகளுக்கு மேலாக வாழுங்கள். தேவன் உங்களை நீங்கள் இருக்கிற விதமாகவே உருவாக்கியுள்ளார். அவர் உங்களை நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வைத்துள்ளார். ஆகவே நீங்கள் இருக்கின்ற விதமாகவே இருக்கின்ற இடத்தில் தேவனை மகிமைப்படுத்தி சிறப்பாய் அவருக்கு சேவை செய்ய முடியும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கூறியதை போன்று இருங்கள், ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். பவுல் தான் மிகுதியாய் வாழ்ந்திருக்கவும் ஒன்றுமில்லாதிருக்கவும் கற்றுக்கொண்டதாக குறிப்பிடுகின்றார். அவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சிறைச்சாலைகளிலும் கூட கிறிஸ்தவனாக இருக்க கற்றுக்கொண்டதாக குறிப்பிடுகிறார். உங்களது சூழ்நிலைகள் உங்களை கீழே தள்ள அனுமதிக்காதீர்கள். அவைகளுக்குள் கிருபையோடு வாழவும் கர்த்தர் தாமே உங்களோடு உள்ளார் என்பதையும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆலோசனைகளும் விதிகளும் உங்களுக்கு எளிமையானதாக தோன்றலாம். ஆனால் அவைகளை கைக்கொள்ளுங்கள். அவைகள் செயல்படும். ஆயிரக்கணக்கானோருடைய வாழ்வில் செயல்படுவதை சோதித்து பார்த்துள்ளேன். எனது சொந்த வாழ்விலே தானே அவைகளை பயிற்சித்துள்ளேன். ஒழுங்காகவும் உண்மையாகவும் அவைகளை கைக்கொள்ளும்போது அவைகள் உங்களுக்கு ஆத்தும சமாதானத்தையும் மகிழ்வையும் மன சமாதானத்தையும் இன்பத்தையும் தரும். நீங்கள் வாழ்க்கையை திருப்தியோடு வாழ்வதற்கான ரகசியத்தை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஆமேன்.
Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.